அண்மைச் செய்தி. ஜாய் கிறிஸ்டாவுக்கு எதிரான மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. மாதம்பட்டி பாகசாலா நிறுவனம் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். தனது நிறுவனத்திற்கு எதிராக கருத்துக்களை தெரிவிப்பதாக மாதம்பட்டி ரங்கராஜ் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதை தற்போதைய அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மாதம்பட்டி விவகாரத்தில் தங்கள் நிறுவனத்தை தொடர்புபடுத்தி சமூக வலைதளத்தில் கருத்துக்கள் பதிவிட ஜாய் கிறிஸ்டாவுக்கு தடை விதிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, ஜாய் கிறிஸ்டாவுக்கு எதிரான மாதம்பட்டி நிறுவனத்தின் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ரங்கராஜ் விவகாரத்தில் தங்கள் நிறுவனத்தை தொடர்புபடுத்தி சமூக வலைதளங்களில் பல்வேறு கருத்துக்கள் பதிவிட ஜாய் கிறிசில்டாவுக்கு தடை விதிக்க கோரி மாதம்பட்டி பாகசாலா நிறுவனம் தொடர்ந்த வழக்கை தற்போது தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. திருமணம் செய்து ஏமாற்றி விட்டதாக ஆடை வடிவமைப்பாளர் நிபுணர் ஜாய் கிறிசில்டா பிரபல சமையல் நிபுணர் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எதிராக புகார் அளித்திருந்தார். இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் பல்வேறு வீடியோக்களை பதிவிட்ட ஜாய் கிறிசில்டா மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தையும் டேக் செய்திருந்தார். இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தை தொடர்புபடுத்தி சமூக வலைதளங்களில் பல்வேறு கருத்துக்கள் பதிவிட ஜாய் கிறிசில்டாவுக்கு தடை விதிக்க கோரி Madhampatti Thangavelu hospitality private limited என்ற நிறுவனம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதி என் செந்தில்குமார் விசாரித்தார். மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தின் சார்பில் ஜாய் கிறிசில்டாவின் சமூக வலைதள பதிவுகளால் கடந்த ஆகஸ்ட் 3ஆம் தேதி முதல் செப்டம்பர் வரை 11,21,25,000 ரூபாய் கேட்டரிங் ஆர்டர்கள் ரத்தாகியுள்ளதாகவும் சமூக வலைதள பதிவுகளை நீக்க உத்தரவிட வேண்டும் எனவும் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தை தொடர்புபடுத்த தடை விதிக்க வேண்டும் என்றும் பல்வேறு வாதங்கள் தரப்பில் வைக்கப்பட்டது. இதேபோல் கிறிசில்டா தரப்பிலும் சமூக வலைதள பதிவுகளில் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனம் பற்றியோ நிறுவனத்தின் வர்த்தக நடவடிக்கை குறித்தோ எதையும் தான் பதிவிடவில்லை என்றும் 11 கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறும் நிலையில் கேட்டரிங் ஆர்டர் எப்போது புக் செய்தனர், எப்போது ரத்து செய்யப்பட்டது, எவ்வளவு அட்வான்ஸ் பெறப்பட்டது, எவ்வளவு அட்வான்ஸ் திரும்ப கொடுக்கப்பட்டது என எந்த விவரங்களையும் தெரிவிக்கவில்லை என்றும் கேட்டரிங் ஆர்டர்கள் ரத்தானதற்கும் கிறிசில்டா கருத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்று ஜாய் கிறிசில்டா தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. வழக்கில் அனைத்து தரப்பு வாதங்களும் கேட்ட நீதிபதி தடை கோரிய மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருந்தார். இந்த நிலையில் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனம் தொடர்ந்த இந்த வழக்கில் தற்போது தீர்ப்பளித்துள்ள நீதிபதி என் செந்தில்குமார் ரங்கராஜ் விவகாரத்தில் தங்கள் நிறுவனத்தை தொடர்புபடுத்தி சமூக வலைதளங்களில் கருத்துக்களை பதிவிட ஜாய் கிறிசில்டாவுக்கு தடை விதிக்க வேண்டும் என்ற மாதம்பட்டி பாகசாலா நிறுவனம் தொடர்ந்த வழக்கை தள்ளுபடி செய்து தற்போது நீதிபதி என் செந்தில்குமார் உத்தரவிட்டிருக்கிறார். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.